பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். AJS goat farms YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஏற்கனவே ராஜஸ்தானில் வந்து நிறைய வந்து கோட் ஃபார்மர்ஸ் வந்து நம்மளுடைய சவுத் இண்டியன்ஸை இன்ன பிற மாநிலங்களில் இருக்கிறவங்கள வந்து இந்த ஆட்டு வியாபாரத்தில் நிறைய சீட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எவிடன்ஸோட வீடியோ போட்டிருந்தோம். அதை வந்து பார்த்துட்டு வந்து நிறைய லோக்கலில் இருக்க ஃபார்மர்ஸ் வந்து நமக்கு வந்து ஃபோன் மூலியமாக நிறைய மிரட்டல் விட்டாங்க. உங்கள் ஃபார்ம் எங்கே இருக்குது, நாங்கள் நேரில் வந்து அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு அல்லாஹ்வோட உதவியோடு தயாராக தான் இருக்கோம். நம்ம உண்மையை தான் சொன்னோம். பெரிய பெரிய நியூஸ் பேப்பர்ஸில், போலீஸில் ரிட்டன் கம்ப்ளைண்ட்டில் எல்லாம் எவிடன்ஸோடு இருந்ததுனால நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்லை. கிட்டத்தட்ட 3160 கேசஸ் வந்து இந்த வருஷத்தில் ஃபைல் ஆகிருக்கு, ஃபைல் பண்ணியிருக்காங்க. 1900 சில்லற கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாகவே கிரைம் பிரான்ச்சில் வந்து ஃபைல் ஆகிருக்கு. இன்னும் எவ்வளவோ இருக்கும், நிறைய பேர் பதிவு பண்ண முடியாமல் இருப்பாங்க. எச்சரிக்கையாக இருங்க.